இறைச்சிக்காக மாடுகளை விற்க தடை விதித்த மத்திய அரசை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினர், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உட்பட பலரும் அங்கு கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் அங்கே மாட்டு இறைச்சியை சமைத்து உண்ணக்கூடிய அந்த போராட்டத்திலும் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசுக்கு எதிராக அவர்கள் கோஷங்களையும் எழுப்பிவாறு தங்களுடைய எதிர்ப்பை, கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நேர்லையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மானம் கெட்ட மத்திய அரசு, மானம் கெட்ட மத்திய அரசு,
இறைச்சிக்கு மாடுகளை விற்க தடை விதித்த மத்திய அரசை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக பல்வேறு அமைப்பினரும், குறிப்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினர், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் தற்போது அங்கே குழுமி போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி அங்கே அவர்கள் மாட்டு இறைச்சியை சமைத்து உண்ணக்கூடிய போராட்டத்திலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசு உடனடியாக இறைச்சிக்கு மீதான இந்த அறிவிப்பை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் கண்டன கோஷங்களாக எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நேர்லையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
பல்வேறு அமைப்பினர் மட்டுமின்றி இந்த போராட்டத்தில் சிறுவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பலரையும் தற்போது காவல்துறையினர் கைது செய்யக்கூடிய இந்த காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கே காவல்துறை வாகனங்களில் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஏற்றிச் செல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம்.